Hey friends, எல்லாரும் ரெடியா? இன்னைக்கு டின்னர் பிளேட்ல நடக்க போற mega fun fight, ParottaVsSappathi.
ஹே Sappathi, இங்க காரு, ஸ்பாட்லைட் எல்லாம் எனக்கு. என்ட்ரில பாத்தியா பவர்?
டே Parotta, சைலண்டா இருந்தாலும் ஸ்ட்ரென்த்ல நான் தான் டாப்.
லேயர் லேயரா டேஸ்டடா. சாப்பிட்ட உடனே ஆஹான்னு சவுண்ட் வரும்.
டேஸ்ட் எல்லாம் ஓகே தான், ஆனா உன்னை டெய்லி சாப்பிடலான்னு டாக்டர் சொல்லுவாரா?
வீக்கெண்ட்னா யார் வருவா? நான் தான். பார்ட்டி ஹீரோடானா.
வீக் டேஸ் ஃபுல்லா ஸ்கூலு, ஆபீஸு, எல்லா டேயும் நான் தான் சப்போர்ட்.
சல்னா குருமா எல்லாம் என் ஃபேன் கிளப். உனக்கு யாருடா fan?
Vegetables, egg, family, smiles, இதுதான்டா ரியல் ஃபேன் பேஸ்.
கிட்ஸ் எல்லாம் என்ன பார்த்தா ஜம்ப் பண்ணுவாங்கடா.
ஆனா வீட்ல அம்மா சொல்லுவாங்க, Sappathi சாப்பிடுன்னு.
கொஞ்சம் ஆயில் இருந்தா என்ன, டேஸ்டுக்கு அதுதான்டா சீக்ரெட்டு.
ஆயில் இல்ல, கில்ட் இல்ல, ஸ்டமக் ஃபுல் ஹாப்பினஸ்.
ஹோட்டல் மெனுல ஃபர்ஸ்ட் லைன்னா கிங் ட்ரீட்மெண்டா.
வீட்டு சமையல்ல ஹார்ட் பிளேஸ்னா.
ஹோ, லைஃப்ல ஃபன் வேணும்னா என்ன சூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைஃப் லாங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா என்ன சூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டே சப்பாஹி, நான் தான் ஃபன் கிங்னு ஒத்துக்கோ.
டே Parotta, நான் ஹெல்த் கிங்னு நீ ஒத்துக்கோ.
சரிடா சப்பாஹி, வீக் டேஸ் ஃபுல்லா நீ, வீக்கெண்ட் நான். டீலா?
டீல். பேலன்ஸ் தான்டா ரியல் வின்னர்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எந்த டீம்? Parotta டீமா இல்ல Sappathi டீமா? காமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.